ஐயா அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த ராமேஸ்வரத்தில் திண்டுக்கல் ஐ லியோனியின் பேச்சு திருவிழா.
இன்றைய இளைஞர்கள், அதான் இன்னைக்கு தலைப்பு.
உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடவான்னு கேட்குறாங்க. ஒரு தட்டு வாங்க துப்பு இல்லாத இன்னாத்துக்கு காதலிக்கிறேன்னு கேட்குறேன். கண்ணே கமலா, உன்னை இன்முகத்தோடு தானே காதலித்தேன், நீ என் பக்கத்து வீட்டு சண்முகத்தோடு ஓடி போனான்னு கேட்குறாங்க.
அநியாயம் செய்யறவங்களை கண்டா அடிச்சு உதைக்க தோணும். கனவுகளுக்கு சிறகுகள் முளைக்கிறது இந்த இளமை பருவத்துல தான்.
படிச்சா பட்னி போயிடும், குடிச்சா கிட்னி போயிடும். அடுத்த ரஜினி படத்தில் இதுதான் டயலாக வரப்போகுது பாரு.
திண்டுக்கல் ஐ லியோனியின் தலைமையில் தங்கம் அக்மார்க் நல்லெண்ணெய் வழங்கும் பிரம்மாண்டமான பேச்சு திருவிழா ஞாயிறுதோறும் காலை 10 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
வழங்குவோர் தங்கம் அக்மார்க் நல்லெண்ணெய், பவர்ட் பை வசந்தன் கோவின் ஆடி தள்ளுபடி. இணைந்து வழங்குவோர் போத்தீஸின் 1+1 combo offer, chocolates, Nestle Munch nuts மற்றும் காம்ப்ளான் ஹெல்த் ட்ரிங்க்.